சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். செல்லப்பாண்டி வசந்தியோட வீட்டுக்கு போன ஆறுமுகத்துக்கு அப்போ தான் புரிய வருது, நம்ம அக்கா இப்போ நல்லா இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணமே இவங்க ரெண்டு பேரும் தான். என் அக்காவுக்கு இந்த வசந்தியும் செல்லப்பாண்டியும் எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்காங்க, இது தெரியாமல் தமிழ் செல்வியோட வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை வர்றதுக்கு காரணம் ஒரு வகையில் நானாகவும் இருந்துட்டேனே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தமிழ் செல்வியோட வீட்டுக்கே மறுபடியும் நான் வரக்கூடிய ஒரு நிலமை வந்துருச்சு அப்படின்னு யோசிக்க உடனே இங்கே வசந்தி கண் கலங்கி நிற்கிறத பார்த்துட்டு ஆறுமுகத்தோட அக்காவும், ஆமாம் நீங்கள் இப்போ எங்கே கிளம்புறீங்கன்னு கேட்கும்போது தான் தமிழ் செல்வியோட வாழ்க்கையில் நடந்த பிரச்சனையை பற்றி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி சேதுவோட ஃபோட்டோவை பார்த்துட்டு ஆறுமுகத்தோட அக்காவும், ஆமாம் இவங்க யாருன்னு கேட்க, இவங்க தான் என்னுடைய பொண்ணு தமிழ் செல்வி, இவங்களுக்காக தான் நான் அங்கே கிளம்பி போகிறேன் அப்படின்னு வசந்தி சொல்கிறாங்க. இவங்க தான் உங்கள் பொண்ணா? ஏற்கனவே நான் முடியாமல் இருந்தப்ப என்னை நல்லபடியாக ஹாஸ்பிட்டலில் சேர்த்து எனக்கு உதவி செஞ்சதே இந்த தமிழ் செல்வியும் அவங்களோட வீட்டுக்காரரும் தான் அப்படின்னு சொல்ல ஆறுமுகம் கண் கலங்கிக்கிட்டே, என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க, நீங்கள் இப்போ உங்கள் பொண்ணு வாழ்க்கைக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ஆனால் தமிழ் செல்வி எந்த தப்புமே செய்யாமல் இருக்க நான் சொன்ன பொய்யால தான் இப்போ இந்த தாமரை சேதுவோட கல்யாணத்தையே நடத்திட்டு இருக்காங்க. தமிழ் செல்வியும் இங்கே சேது கூட ஒன்று சேர்ந்து வாழாமல் அங்கே கார் செட்டில் தங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்ல ஆறுமுகத்தோட அக்கா ரொம்ப கோவமாக ஆறுமுகத்தை வெளுத்து வாங்குறாங்க. நீ என்ன சொல்கிறேன்னு கேட்க நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. என்கிட்ட ஃபோன் வாங்கி பேசுனது அந்த தாமரை தான். ஆனால் பணத்துக்கு ஆசைப்பட்டு என் அக்காவுக்கு உதவி செய்கிறதுக்காகவும் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டுக்காகவும் பணம் வேணும்னு தான் இந்த தாமரை செஞ்ச உண்மை எல்லாத்தையும் நான் மறைச்சி இப்படி பொய் சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு. ஆனால் அதனால உங்கள் வீட்டில் உள்ள பொண்ணு தமிழ் செல்விக்கு இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி அழுகிறாரு. என்ன ஆறுமுகம் செஞ்சிருக்க, இப்படி அடுத்தவங்களை ஏமாற்றி வாங்கின பணத்தை கொண்டு வந்து தான் எனக்கு ட்ரீட்மெண்ட் செய்யணுமா என்ன? இந்த பணமே எனக்கு வேண்டாம், ஆனால் தமிழ் செல்வியோட வாழ்க்கையில் கண்டிப்பாக உன்னால் வந்த பிரச்சனைக்கு நீ தான் சரியான பதில் சொல்லணும்னு சொல்ல, நான் இப்போ ராஜாங்க வீட்டுக்கு வரேன், உண்மை என்னன்னு சொல்கிறேன், தாமரை மேலே தான் தப்பு இருக்குது, என் ஃபோனை வாங்கி பேசி இந்த சேது தமிழ் செல்வியோட கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினச்சது தாமரை தான், நான் பணத்துக்காக தான் பொய் சொன்னேன்ற உண்மையை சொன்னால் கல்யாணம் கண்டிப்பாக இந்த சேது தாமரையோட கல்யாணம் நின்றும், இங்கே ராஜாங்க ஐயாவும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவார், தமிழ் செல்வியும் சேது கூட சந்தோஷமாக வாழலாம், இந்த உதவியை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த சமயம் ஏற்கனவே இங்கே ஆறுமுகத்தை தேடிட்டு இருந்த கருப்பு இங்கே தமிழ் செல்வியோட வீட்டுக்கு வர ஆறுமுகத்தை எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்குறாங்க. சரி, இந்த உண்மையும் தெரிஞ்சு போச்சு, இப்படி நீ சேது வந்து சந்தேகப்பட்டு கேட்டப்பவே உண்மையை சொல்லியிருந்தா பிரச்சனையே வந்திருக்காது, சேதுவும் தமிழ் செல்வியும் பிரிஞ்சிருக்க மாட்டாங்க, இந்த ஆறுமுகத்தை சும்மா விடக்கூடாதுன்னு கருப்பு வெளுத்து வாங்குறாரு. ஆனால் இப்போ நேரமும் இல்லை, அதனால் சீக்கிரமாக அந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லி உண்மையெல்லாம் தெரிஞ்சதால இங்கே செல்லப்பாண்டி உடனே ராஜாங்கத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் ராஜாங்கம் செல்லப்பாண்டி வேணும்னே இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட ஏதாவது செய்வான்னு சொல்லி ஃபோனை எடுக்காமல் ஆஃப் பண்ணி வச்சிடுறாரு. வீட்டில் உள்ள யாருமே இனி எந்த ஒரு ஃபோனையும் எடுக்கக்கூடாதுன்னு எல்லாருமே ஃபோனை ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கும் சொல்லிடுறாரு. தமிழ் செல்வி, மலர், அப்பத்தான்னு யாருமே செல்லப்பாண்டி ஃபோன் பண்ணும்போது எடுக்காமல் இருக்க இப்படியே போனால் சரிப்பட்டு வராது, சேது தாமரையோட கல்யாணம் நடந்துரும், அந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னா நாம் இங்கேருந்தா ஒ ஒன்றுமே நடக்காது. அதனால் ராஜாங்க வீட்டுக்கு போய் ஆறுமுகம் மூலமாக உண்மையெல்லாம் சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு அங்கேருந்து எல்லாருமே கிளம்பி வராங்க. கருப்பு ஆறுமுகத்துக்கிட்ட சொல்கிறாங்க, அங்கே போனதுக்கப்புறமா மனசு மாறி மறுபடியும் பொய் சொல்லி ஏமாத்துனா நானும் சேதுவும் உன்னை சும்மாவே விட மாட்டேன் மாட்டோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஆறுமுகம் சொல்கிறாங்க, நான் இத்தனை நாள் என் அக்காவுக்காக தான் நிறைய சம்பாதிக்கணும்னு நினச்சேன். ஆனால் என் அக்காவே மனசு வேதனைப்பட்டு என்னை வெளுத்து வாங்கி இப்படி கேள்வி கேட்டதுக்கு அப்புறமா நான் எப்படி தப்பு பண்ணுவேன்? எனக்கு இங்கே சேது தமிழ் செல்வி ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாலே போதும், என் அக்காவுக்காக நான் கண்டிப்பாக உண்மையை சொல்லிடுவேன், கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வீட்டுக்கு எல்லாரும் வர இங்கே சாவித்திரி சொல்லிட்டு இருக்காங்க, அண்ணே என்னண்ணே நேரம் போயிட்டே இருக்கு, அதனால சீக்கிரமா இங்கே சேதுவை தாமரை கழுத்துல தாலி கட்ட சொல்லுனே, இந்த கல்யாணம் உன் முன்னாடி நல்லபடியாக நடக்கணும், இந்த கல்யாணத்துல வேற எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, உன் பையனை பாத்தியா மனசு மாதிரி இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கான், அதனால சீக்கிரமா ஏற்பாடு செஞ்ச மாதிரியே கல்யாணத்தை சரியான நேரத்துல நடத்தி வைனே, யார் யாரோ வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு என்ன வேணாலும் திட்டம் போடுவாங்க, ஆனா நீ தானே இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க, அது கூடனே ராஜாங்கமோ அதான் எல்லா ஏற்பாடையும் செஞ்சாச்சே, கொஞ்ச நேரத்துல கல்யாணமும் நடக்க போகுது, யார் என்ன சொன்னாலும் இந்த சேது செஞ்ச தப்பால தான் இப்படி ஒரு கல்யாணத்தையே நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், என்னைக்கும் நான் மனசு மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயம் இங்கே வந்து சேதுவை பார்த்து முறைச்சிக்கிட்டே ராஜாங்கம் சொல்கிறாரு, சீக்கிரமாக தாமரை கழுத்தில் தாலி கட்டு, இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது வேற வழியே இல்லாமல் கண் கலங்கிக்கிட்டே இங்கே சேதுவும் கையில் தாலியை வச்சிட்டு இருக்க. அந்த சமயம் அங்கே வந்த கருப்பு, மாப்பிள்ள நில்லு மாப்பிள்ள, தாலி கட்டிடாத அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே உடனே வீட்டில் உள்ள எல்லாரும் பதட்டமாக அங்கே கருப்பை பார்க்கும்போது அங்கே வந்த வசந்தி, செல்லப்பாண்டி, ஆறுமுகம், ஆறுமுகத்தோட அக்கான்னு எல்லாருமே அங்கே வந்து நிற்க, உடனே இங்கே சாவித்திரி பார்த்தீங்களானே யார் யாரோ வந்திருக்காங்க, இந்த கல்யாணத்தை நான் என்னைக்கும் நிப்பாட்ட மாட்டேன்னு சொன்ன செல்லப்பாண்டி இப்போ இங்கே வந்திருக்கானா, என்னென்ன காரணம் நீயே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக தாலி கட்ட சொல்லுனே அப்படின்னு சொல்கிறாங்க. இரு என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே ஃபோன் பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு செல்லப்பாண்டி நினச்சான், இப்போ இங்கேயே வந்துட்டானா அப்படின்ற மாதிரி சாவித்திரி சொல்லிட்டு இருக்க அங்கே வந்த கருப்பு, மாமா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நடந்தது என்னன்னு தெரியாமல் இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிங்கன்னா அதுக்கப்புறமா கஷ்டப்பட்டு வாழாமல் இருக்க போகிறது நம்ம சேது தான். சேதுவோட வாழ்க்கைக்காக இன்னும் கொஞ்ச நேரம் இந்த ஆறுமுகம் சொல்கிறத மட்டும் கேளுங்க, அதுக்கப்புறமா இந்த கல்யாணம் நடக்கணுமா வேண்டாமான்னு நீங்களே முடிவெடுங்க மாமா அப்படின்னு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்ல, உடனே ராஜாங்கம் சரி என்ன ஏது சீக்கிரமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது ஆறுமுகம் இங்கே சொல்கிறாரு, ஐயா எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க ஐயா, நான் வந்து இங்கே வந்ததுக்கு காரணம் இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட இல்லை, உண்மை என்னன்னு உங்கள் எல்லாருக்கும் புரிய வைக்க அப்படின்னு ஆறுமுகம் உண்மையை சொல்ல ஆரம்பிக்க ஒரு பக்கம் தாமரை சாவித்திரின்னு ரெண்டு பேருமே திரு திருன்னு முழிக்கிறாங்க.
பணத்தையும் வாங்கிக்கிட்டு எங்கேயாவது போயிடுவான், இவன் மூலமாக உண்மை யாருக்கும் தெரிய வராதுன்னு நினச்சா இப்படி உண்மையை சொல்ல போறேன்னு வந்து இந்த ஆறுமுகம் நிப்பான்னு நாங்கள் யாரும் எதிர்பார்க்கவே இல்லையே, இவனால் இந்த கல்யாணம் நின்றுமோ அப்படின்ற மாதிரி சாவித்திரி ரொம்ப கோவமாக பார்க்குறாங்க. உடனே ஆறுமுகம் தான் கிட்ட இருந்த அங்கே சாவித்திரி கொடுத்த பணத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு, இந்த பணம் என் பணம் இல்லை, நான் சம்பாதிச்ச பணம் இல்லை, இந்த வீட்டில் உள்ள ஒருத்தர் கொடுத்த பணம், உண்மையை மறைக்கிறதுக்காக உங்கள் எல்லாரையும் ஏமாத்துறதுக்காக என்கிட்ட தந்த பணம் அப்படின்னு சொல்கிறாரு ஆறுமுகம். ஒன்றுமே புரியாமல் நிக் நிற்கிற ராஜாங்கமோ, என்னதான் சொல்ல வர, தெளிவாக சொல்லு, ஏதோ உண்மையை சொல்ல வரேன்னு சொன்னேன், ஆனால் இப்போ ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்க, இந்த சாவித்திரி அம்மா உங்கள் தங்கச்சி அவங்கள பற்றின உண்மை வெளியில் வரக்கூடாதுன்னு தாமரை செஞ்சதை இதில் எல்லாத்தையும் மறைக்கிறதுக்காக இந்த அஞ்சு லட்ச ரூபா பணத்தை என்கிட்ட கொடுத்தாங்க. இந்த பணமும் வேண்டாம், நான் இனி இவங்களுக்காக எந்த தப்பும் செய்யறதாவும் இல்லை, எந்த உண்மையும் மறைக்கவும் மாட்டேன். என்கிட்ட ஃபோன் வாங்கி அங்கே போலீஸில் ஃபோன் பண்ணது உங்கள் மருமக இந்த தாமரை தான். ஆனால் எந்த தப்பும் செய்யாத உங்கள் மருமக தமிழ் செல்வி இந்த வீட்டை விட்டு வெளியில் இருக்கிறாங்க. இதெல்லாம் இந்த உண்மையெல்லாம் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் இதை சொல்கிறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே சன்னாசி கேட்குறாரு, என்ன சொல்ல வர? தமிழ் செல்வி தானே ஏற்கனவே உன் ஃபோனை வாங்கி இங்கே ஃபோன் பண்ண போயிட்டு தான் போலீஸ் வந்து என் அண்ணனை கூட்டிகிட்டு போனதா நாங்கள் எல்லாரும் நினச்சிட்ருக்கோம். அதனால தான் தமிழ் செல்வி இந்த வீட்டோட மருமகளாக இனி இருக்கக்கூடாதுன்னு இப்படி ஒரு முடிவெடுத்தோம். இப்போ மறுபடியும் ஏன் மாற்றி சொல்கிறேன்னு கேட்குறாங்க. இல்லையா, பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் உண்மையை மறைச்சது அது எல்லாமே உண்மைதான். ஆனால் என் தப்பை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனியும் நான் தப்பு செய்ய தயாராக இல்லை. சேது தமிழ் செல்வியோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கும் இங்கே ராசாங்க ஐயா அவமானப்பட்டு நிற்கிறதுக்கும் காரணமாக இருந்தது இந்த தாமரை. என் ஃபோனை வாங்கி உங்கள் வீட்டில் உள்ள தாமரை தான் இங்கே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி கல்யாணத்தை நிப்பாட்ட எல்லா ஏற்பாடையும் செஞ்சாங்க. ஆனால் நான் இதை யார்கிட்டையும் சொல்லிடக்கூடாதுன்னு எனக்கு பணம்லாம் கொடுத்தாங்க. அப்பப்போ நானும் பணம் தேவைப்பட்டப்பெல்லாம் இந்த விஷயத்த வெளியில் சொல்லிடுவேன்னு அவங்கக்கிட்ட நிறைய பணம் வாங்கியிருக்கேன். அதுவும் என் அக்காவோட இந்த ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டுக்காக தான். அதனால் என்னை மன்னிச்சிருங்க, இந்த பணம் எனக்கு வேண்டாம். இந்த பணத்தை வச்சு என் அக்காவுக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கவும் விரும்பலை, அதை என் அக்காவும் விரும்ப மாட்டா அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் ரொம்பவே தெளிவாக எல்லார் முன்னாடியுமே சொல்லிடுறாரு இங்கே வந்து ஆறுமுகம். உடனே கருப்பு, மாமா பார்த்தீங்களா, ஆறுமுகம் உண்மையை சொல்லிட்டான். இனியாவது இந்த கல்யாணம் வேண்டான்னு நீங்கள் ஒரு முடிவெடுங்க. தாமரை எப்படிப்பட்ட பொய்யெல்லாம் சொல்லி உங்களை அவமானப்படுத்தியிருக்கான்னு பாருங்க. தப்பே செய்யாத தமிழ் செல்வி இந்த வீட்டை விட்டு அங்கே வெளியில் கார் செட்டில் தங்கணும். ஆனால் தப்பு செஞ்ச இவங்க எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக இப்படி கல்யாண ஏற்பாடெல்லாம் வேற செஞ்சிட்ருக்காங்களே, நீங்கள் தான் இதை புரிஞ்சுக்கிட்டு சரியான ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு கருப்பு சொல்கிறாரு. உடனே இங்கே சேதுவும் அங்கேருந்து எந்திரிச்சிடுறாரு. அப்பா பார்த்தீங்களாப்பா, தப்பு செஞ்சது யாருன்னு இப்பயாவது புரிய வருதா? இப் இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சவங்க எனக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்க உங்கள் தங்கச்சி சாவித்திரி என்ன வேணாலும் செஞ்சுருப்பாங்க. அதுக்கு தான் சொன்னேன் என் மேலே தப்பு இல்லை, நீங்கள் புரிஞ்சுக்கோங்கன்னு. நீங்கள் தான் எதையுமே கேட்காம சாவித்திரியத்தை சொன்னது எல்லாமே உண்மைன்னு நம்பிட்டு இருந்தீங்க. இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களா இங்கே தமிழ் செல்வி மேலே தப்பு இல்லைன்னு? எங்கே தப்பு இருந்தது அப்படின்றதையே புரிஞ்சுக்காம நீங்கள் ஒரு பக்கமே விசாரித்து தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனீங்களே, இப்போ இதே மாதிரி தான்ப்பா இப்பயும் ஒரு முடிவெடுத்திருக்கீங்க.
என் மேலே எந்த தப்புமே இருக்காது. இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு தான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க. இனியும் நீங்கள் புரிஞ்சுக்கலனா அப்புறம் நான் இந்த வீட்லேயே இருக்க வேண்டான்னு தான்ப்பா முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல இங்கே வந்து ராஜாங்கம் யோசிக்கிறாரு. இந்த தாமரையாக இப்படி வந்து என்னை போலீஸ்கிட்ட மாட்டி விட்டு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தினது, இதெல்லாம் புரிஞ்சுக்காம தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் ஏற்பாடு செய்யணும்னு சாவித்ரி சொன்னதெல்லாம் நம்பி இப்படி தலை குனிஞ்சில் நிற்க வேண்டியதாக இருந்திருக்கு. இங்கே சாவித்திரியும் தாமரையும் திட்டம் போட்டு செய்து தமிழ் செல்வியோட கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு அப்போவே ஒரு வேலை செஞ்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடத்துறதுக்கு சாவித்திரி ஏதோ பெருசாக திட்டம் போட்டிருக்கா. அதனால தான் எல்லாரும் என் பையனை சந்தேகப்பட்டு இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடையும் நான் செஞ்சுருக்கேன். இதுக்கு மேலேயும் சரியாக விசாரிக்காமல் நான் எந்த முடிவும் எடுக்கவும் கூடாது, இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லி இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது சாவித்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னென்ன யார் யாரோ வந்து உன் மனசை மாத்துறதுக்கு இப்படி பொய் சொன்னால் அவங்கள நம்புவேன், உன் தங்கச்சி நீ என்ன நம்ப நம்பவே மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே ராஜாங்கமோ, உன்னை இத்தனை நாள் நம்பினதே பெரிய தப்புன்னு நான் யோசிக்கிறேன். உன்னால் இங்கே உன் பொண்ணு தாமரையால் அங்கே போலீஸ் கூட்டிகிட்டு போக நானும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நின்னேனே, அப்போ கூட உங்கள் மேலே தான் தப்பு இருக்குன்னு உண்மையை சொல்லாமல் தப்பே செய்யாத தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு தானே நீங்கள் எல்லாரும் பேசி முடிவெடுத்தீங்க. நீங்கள் சொல்கிறது தான் சரின்னு நானும் இந்த வீட்டோட மருமகளை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பி கார் செட்டில் தங்க வச்சேன். ஏன் என் பையன் சேது தமிழ் செல்வி பிரிஞ்சு இருக்கிறதுக்கு நானும் ஒரு வகையில் காரணமாக இருந்தேனே. எல்லாத்துக்கும் காரணம் நீயும் அந்த தாமரையும் தானே. அப்படி இருக்கும்போது இப்போ எப்படி உன்னை உன்னை என்னால் நம்ப முடியும்? உங்களால் சேதுவையும் சந்தேகப்பட்டு தமிழ் செல்வியும் சந்தேகப்பட்டு இப்போ தானே எனக்கு உண்மை என்னன்னு தெரிய வருது. இந்த கல்யாணம் உண்மையாகவே நடக்கவே நடக்காது சாவித்ரி அப்படின்னு சொல்லி தாமரையை பலார் பலார்னு ராஜாங்க வெளுத்து வாங்குறாரு. என்ன செஞ்சு வச்சிருக்க, என்ன தாமரை செஞ்சிருக்க? உன் இஷ்டத்துக்கு நீ பாட்டுக்கு இந்த ச சேது தமிழ் செல்வியோட கல்யாணத்தை நிப்பாட்ட அங்கே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணது நீ தானேன்னு கேட்க பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே சாவித்ரி, தாமரை சொல்லு தாமரை, இல்லைன்னு சொல்லு அப்படின்னு கேட்கும்போது உடனே ஆறுமுகம் சொல்கிறாங்க, என்னம்மா சாவித்ரி அம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் உண்மையை மறைச்சா எந்த ஆதாரமும் இல்லாமையா வந்து நான் பேசுவேன். நான் என்ன சொன்னாலும் அதெல்லாம் உண்மை இல்லைன்னு நீங்கள் மறைச்சிருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் உங்கள் பேச்சை நம்பக்கூடாதுன்னு நீங்கள் என்கிட்ட ஃபோனில் என்னெல்லாம் பேசுனீங்களோ எல்லாத்தையும் ஆதாரமாக கொண்டு வந்திருக்கேன். இனியும் நீங்கள் வந்து பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்தவும் முடியாது. உங்களை நம்பி இந்த வீட்டில் உள்ளவங்க இனி ஏமாறவும் மாட்டாங்க. சேது அண்ணே, என்னை மன்னிச்சிரு. நீ என்னை வெளுத்து வாங்கினாலும் பரவாயில்ல, என்னை அவமானப்படுத்தினாலும் பரவாயில்ல, உன் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைக்கு காரணமே நானாக தான் இருந்திருக்கேன். இனியாவது தமிழ் செல்வியை புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க பேச்சை கேட்காம நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னே அப்படின்னு சொல்கிறாரு இங்கே ஆறுமுகம். உடனே சேதுவும், பார்த்தீங்களாப்பா, யாரோ இந்த ஆறுமுகம் நானும் இங்கே தமிழ் செல்வியும் நல்லா இருக்கணும்னு தன்னுடைய அக்காவுக்காக இந்த உண்மையெல்லாம் சொல்கிறான். ஆனால் நீங்கள் என்னையே சந்தேகப்பட்டுட்டீங்களே. உங்கள் தங்கச்சி மேலேயும் தாமரை மேலேயும் வச்ச பாசத்தாலையும் அவங்க மேலே வச்ச நம்பிக்கையை கூட நீங்கள் என் மேலே வைக்கலையேப்பா. அப்படி இருக்கும்போது உங்கள் பேச்சை கேட்டு தமிழ் செல்வியை நான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி கண்டுக்காமல் இப்படி பிரிஞ்சிருந்தது தான்ப்பா பெரிய தப்பு. நானும் தமிழ் செல்வியும் என்னானாலும் பரவாயில்லன்னு ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருந்தா இந்த சாவித்திரியும் தாமரையும் இப்படி திட்டம் போட்டு கல்யாணம் ஏற்பாடு செஞ்சுருக்க மாட்டாங்க நானும் என் வாழ்க்கையை தம் தமிழ் செல்வி கூட சந்தோஷமாக வாழ்ந்திருப்பேன். உங்கள் பேச்சை கேட்டது தான்ப்பா பெரிய தப்பு அப்படின்னு கண் கலங்கி நிற்கிறாரு சேது. உடனே இங்கே ஆறுமுகம், என் அக்காவுக்கு நல்லது செஞ்சது இந்த தமிழ் செல்வியோட அம்மாவும் அப்பாவும் தான். அவங்கள பார்க்கறதுக்காக போனேன். அப்போ தான் தெரியும் செல்லப்பாண்டியோட பொண்ணு தமிழ் செல்வியோட வீட்டுக்கு தான் வந்திருக்கேன்னு. இங்கே செல்லப்பாண்டி மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வியும் சேதுவும் என் அக்காவுக்கு உதவி செஞ்சு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து இப்போ என் அக்கா இப்போ நல்லா இருக்கானா அதுக்கு காரணமே இவங்க எல்லாரும் தான். ஆனால் இவங்களோட வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனை செய்ய போய் தான் நானே மனசு மாறிட்டேன். செஞ்ச தப்பெல்லாம் எனக்கு புரிய வந்தது. இங்கே வாழ்க்கை வாழ்கிறதுக்கு பணம் மட்டும் முக்கியம் இல்லை, பாசமும் முக்கியம், அன்பு முக்கியம், நேர்மையும் முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டு தான் இங்கே உண்மையெல்லாம் சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டவே வந்தேன். சேதையா மேலே கண்டிப்பாக தப்பு இருக்க வாய்ப்பே இல்லை. உங்கள் வீட்டில் இருக்க இந்த தாமரை சாவித்திரி நிறையா திட்டம் போட்டு இந்த சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் ஆசைப்பட்டு தான் இப்படி பொய் சொல்லி ஏமாற்றி இந்த சேது மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி கல்யாண ஏற்பாடை செஞ்சுருக்காங்க. உங்கள் பையனை நீங்களே நம்பாமல் இருந்தால் எப்படி ஐயா? நீங்கள் சேதுவையும் இங்கே தமிழ் செல்வியையும் ஒன்று சேர்த்து வைங்க. அதை பார்த்து நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்படணும். நான் செஞ்ச எல்லா தப்புக்குமே இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. இனி நான் திருந்தி நேர்மையாக சம்பாதிச்சு என் அக்காவையும் அக்கா பொண்ணையும் நான் பார்த்துப்பேன். இனி இந்த மாதிரி எந்த தப்பையும் பணத்துக்காக நான் செய்யவே மாட்டேன்னு கண் கலங்கி மன்னிப்பு கேட்டு நிற்கிறாரு ஆறுமுகம். இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ராஜாங்கம் சாவித்திரியவும் தாமரையவும் எல்லார் முன்னாடியும் வெளுத்து வாங்குறாரு. உங்களை நம்பினதுக்கு இப்படி அவமானப்படுத்திட்டீங்களா? நான் அந்த போலீஸ் கூட்டிகிட்டு போய் அங்கே ஆறு மாதம் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். அதெல்லாம் கூட யோசிக்காம மறுபடியும் என் பையன் மேலே தப்பு இருக்குன்னு சொன்னீங்களே, இப்பையும் இந்த கல்யாணத்தை நான் எப்படி நடத்த விடுவேன்? இப்போ நான் டாக்டரை கூட்டிகிட்டு வர சொன்னால் உன் நிலமை என்ன ஆகும்னு தெரியுமா தாமரை? உண்மை என்னன்னு தெரிய வந்துடும். இப்படியா பொய் சொல்லுவ? நீ ஒரு நல்ல பொண்ணுன்னு நினச்சேன். இந்த என் மருமகளாக வர்றதுக்கு உனக்கு தகுதி இருக்குன்னு நினச்சி தான் சேதுவுக்கும் உனக்கும் கல்யாணம் ஏற்பாடு செஞ்சேன். ஆனால் நீ இப்படியெல்லாம் செய்வ, குடும்பத்தை ஏமாத்துவ, ஏன் உன் மேலே நம்பிக்கை வச்சுருந்த உன் அண்ணனையே ஏமாத்துவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை சாவித்ரி. இனி நீ இந்த வீட்டில் இருக்காத. இந்த வீட்டில் உனக்கு எல்லாமே வேணும்னு பார்த்து பார்த்து செஞ்சேன். ஏன் இந்த தாமரைக்கு இரநூறு பவுன் நகை வேணும்னு பணத்தெல்லாம் கேட்டியே, எவ்வளோ வேணாலும் நகை எடுத்துக்க, நீயும் உன் பொண்ணு தாமரையும் சந்தோஷமாக இருக்கணும்னு என் பையனை கூட நம்பாமல் உனக்கு தேவையான பணம் நகைன்னு எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் நீ இந்த சொத்துக்காக ஆசைப்பட்டு என் பையனுக்கே இப்படி ஒரு கல்யாணம் ஏற்பாடு செஞ்சு அவன் வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்சியே. இந்த கல்யாணம் நடந்தால் கண்டிப்பாக சேது சந்தோஷமாக வாழ மாட்டான்னு தெரிஞ்சிருந்தும் உனக்காக கல்யாணம் ஏற்பாடு செஞ்சேன். ஏன்னா நீ சொன்னது எல்லாமே உண்மைன்னு நம்பி. ஆனால் இப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சுல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லாதவங்க. உங்களுக்கு இந்த வீட்டில் எந்த உரிமையும் இல்லை. எந்த சொத்து பணம்னு என்னுடைய எந்த ஒரு வசதி வாய்ப்பும் உங்களுக்கு இனி கிடைக்க போகிறதே கிடையாது. முதல்ல இங்கேருந்து கிளம்புறீங்களா இல்லையான்னு சொல்ல, அண்ணே என்னண்ணே, நான் உன் தங்கச்சி, இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்பேன், நான் சொல்கிறத நம்ப மாட்டியானே? என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது? சேதுவை கல்யாணம் பண்ணிக்க போகிற ஆசையில இத்தனை நாள் தாமரை இருந்தா நீ என்னவோ எங்கள் மேலே தப்பு இருக்குன்னு இப்படியெல்லாம் செய்றியேன்னு சொல்ல, அப்போ உன் மேலே தப்பே இல்லைன்னு சொல்கிறியா? எனக்கு உண்மை என்னன்னு தெரிய வந்துருச்சு.
எந்த பக்கம் நேர்மை உண்மை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் அதுக்கப்புறம் இப்படி தான் முடிவெடுக்க முடியும். நான் உன்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னதே பெருசு, நீ பண்ண விஷயத்துக்கு உன்னை நான் சும்மா விட்டுருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்குறாரு ராஜாங்கம். இப்படி வீட்டில் பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. உடனே சேதுவுக்கு இந்த கல்யாணத்தையும் ராஜாங்கம் நிப்பாட்டிட்டு அவங்க சாவித்திரி தாமரையை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்ல, அந்த சமயம் இங்கே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அப்பத்தா மோகனா தமிழ்செல்வின்னு எல்லாருமே அங்கே வீட்டுக்குள்ளே வராங்க. நடந்த எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு சேது கண் கலங்கிக்கிட்டே, தமிழ்செல்வி என்னை மன்னிச்சிரு, இந்த கல்யாணம் நின்றுச்சு, நீயும் நானும் சந்தோஷமா இங்கே வாழ போகிறோம். அங்கே நான் சந்தேகப்பட்ட மாதிரியே எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த சாவித்திரியும் தாமரையும் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம கல்யாணத்தை நிப்பாட்ட முதல்ல இந்த ஆறுமுகத்தோட ஃபோனை வாங்கி பேசுனது நீ தானே நினச்சி தான் உன்னை வந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி கார் செட்டில் தங்க வச்சோம். ஆனால் இப்போ தான் உண்மை தெரிய வந்தது. ஆறுமுகம் உன் அப்பா அம்மான்னு எல்லாருமே இங்கே வந்து வந் உண்மையை சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தாமரை தான் நம்ம கல்யாணத்தை நிப்பாட்ட போலீஸ்க்கு ஃபோன் பண்ணதுன்னு அப்பாவுக்கும் தெரிஞ்சிருச்சு. இந்த கல்யாணம் நடக்காதுன்னு என் அப்பாவே சொல்லிட்டாங்க. இத்தனை நாள் சந்தேகப்பட்டு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ண என் அப்பாவே இப்படி ஒரு முடிவெடுக்க நீயும் நானும் இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ போகிறோம் அப்படின்னு சொல்ல, எனக்கு தான் சொ தெரியுமே மாமா இந்த கல்யாணம் நடக்காதுன்னு, இவங்க ரெண்டு பேரும் ஏதோ திட்டம் போட்டிருக்காங்க, பிரச்சனை செஞ்சுருக்காங்கன்னுட்டு. ஆனால் பார்த்தீங்களா, நான் நடத்தின இந்த பூஜையால் எல்லாருக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும், உண்மை என்னன்னு எல்லாருக்கும் தெரிய வரும்னு நம்பி தான் நான் இப்படி இந்த பூஜையெல்லாம் செஞ்சேன். ஆனால் அதன் மூலமாகவே இவங்க ரெண்டு பேரும் யாருன்ற உண்மை தெரிய வந்துருச்சு. பொய் சொல்லி ஏமாத்தியாவது இந்த தாமரையை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உங்கள் அத்தை சாவித்திரி ஆசைப்பட்டாங்க. ஆனால் அதெல்லாம் நடக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னைக்கும் உண்மை மட்டும்தான் எல்லாருக்குமே நல்லதாக அமையுமே தவிர்த்து இவங்க பொய் சொன்னாலாம் அது அவங்களுக்கே தான் பெரிய பிரச்சனையில் வந்து முடியும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு பொய் சொல்லி ஏமாத்தின தாமரையை எல்லார் முன்னாடியும் இங்கே தமிழ் செல்வி பலார் பலார்னு வெளுத்துவாங்க. ரொம்பவே கோவமாக இருந்த சாவித்திரி, என்ன தமிழ் செல்வி இது அப்படின்னு கேட்க, வாயை மூடுங்க, நீங்கள் என்னை விட பெரியவங்களாயிட்டீங்க, அதனால தான் நான் பொறுமையாக இருக்கேன். அதுக்குன்னு உன் பொண்ணு செஞ்ச இந்த வேலைக்கெல்லாம் நான் பொறுமையாக இருக்க முடியாது. ரெண்டு பேரும் திட்டம் போட்டால் இந்த கல்யாணம் நடந்துருமா என்ன? நான் தான் சொன்னேனே என் வீட்டுக்காரரை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், இது என்னோட வாழ்க்கைன்னு. அதே மாதிரி நடந்துருச்சுல, மரியாதையாக இந்த வீட்டை விட்டு வெளியில் போங்க. இல்லை நீங்கள் செஞ்ச தப்புக்கும் உங்கள் பொண்ணு தாமரை சொன்ன பொய்க்கும் நீங்கள் ரெண்டு பேரும் திட்டம் போட்டு ஏமாற்றி இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணதுக்கும் நானே உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அதுக்கப்புறமா ஏன் தான் இப்படி செஞ்சோமோன்னு நீங்களே மனசு வேதனைப்படுற மாதிரி நான் செஞ்சிருவேன். அவமானப்பட்டு நிற்கிறீங்கல்ல, இதுவே எனக்கு போதும். இப்படிலாம் செய்ய அசிங்கமா இல்லை? உண்மையை என்னைக்கும் ரொம்ப நாள் மறைக்க முடியாது. அதனால தான் இன்னைக்கு ஆறுமுகம் சொன்ன உண்மையால ரெண்டு பேரும் தலை குனிஞ்சு நிற்கிறீங்க. வெளியில போறீங்களா இல்லையா அப்படின்னு தமிழ் செல்வி ரொம்ப கோவமா கேட்க, உடனே ராஜாங்கம், இந்த வீட்டோட மருமகளா இருக்க தகுதி தமிழ் செல்விக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த தாமரைக்கு வாங்கின இரநூறு பவுன் நகை எங்க சாவித்திரி அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சாவித்திரியும் வேற வழி இல்லாம அழுதுகிட்டே, அண்ணே இது என் பொண்ணு தாமரைக்காக வாங்கினது, இந்த நகையெல்லாம் எதுக்காக கேட்குற அப்படின்னு சொல்ல, இந்த நகையெல்லாம் போட தகுதி வேண்டாமா? பொய் சொல்லி ஏமாத்தின உனக்கு எதுவுமே கிடைக்காதுன்னு நான் தான் சொன்னேனே. இனி இந்த வீட்டோட மருமகளாக இருக்க இங்கே தமிழ் செல்விக்கு தான் இந்த நகை எல்லாமே நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு தாமரைக்காக வாங்கின நகை எல்லாத்தையுமே தமிழ் செல்வி கிட்ட எடுத்து கொடுக்குறாரு ராஜாங்கம். ரொம்ப சந்தோஷமாக தமிழ் செல்வியை தன்னுடைய மருமகளாகவும் ஏற்றுக்கிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த அப்பத்தா, மோகனா, சேதுன்னு இங்கே தமிழ் செல்வியோட அப்பா அம்மான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்படியெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்பட்டோம், இந்த பணத்துக்காகவோ நகைக்காகவோ இல்லை, சேது தம்பி கூட தமிழ் செல்வி ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா போதும்னு மட்டும்தான் நினச்சோம். ஆனால் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய மருமகளாக இங்கே ராஜாங்கம் தமிழ் தமிழ் செல்வியை ஏற்றுக்கிட்டதே பெரிய விஷயம்னு நினச்சி சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜாங்கம் எல்லார் முன்னாடியும் சொல்கிறாரு, இத்தனை நாள் இங்கே என் மருமக தமிழ் செல்வியை அவமானப்படுத்தி இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு மருமகளாவே ஏற்றுக்காம கார் செட்டில் தங்க வச்சதுக்கு இங்கே தமிழ் செல்வி கிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி நினச்ச மாதிரியே பெரிய பெரிய படிப்பெல்லாம் படித்து டாக்டர் ஆகிறதுக்கு நானே தமிழ் செல்விக்கு துணையாக இருந்து எல்லா ஏற்பாடையும் செய்வேன். இத்தனை நாள் இங்கே படிக்கக்கூடாதுன்னு சொன்ன நானே தமிழ் செல்வி படிக்கிறதுக்கும் ஒத்துக்கிறேன் அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ராஜாங்கம் தமிழ் செல்வி சேதுவை ஒன்று சேர்த்து வச்சு நகையெல்லாம் கொடுத்து படிப்புக்கும் தான் உதவி செய்கிறதா சொன்னது மட்டும் இல்லாமல் தப்பு செஞ்சு ஏமாற்றி இங்கே ராஜாங்கத்தை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தின தாமரை சாவித்திரியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுறாரு ராஜாங்கம். வேற வழி இல்லாமல் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு கல்யாணம் நின்னதால தலை குனிஞ்சு சாவித்திரி தாமரையை கூட்டிட்டு வெளியில போறாங்க. இதெல்லாம் பார்த்தா ஈஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சொத்து எல்லாமே அந்த தாமரைக்கு மட்டும்தான் கிடைக்கணும்னு கல்யாண ஏற்பாடை பொய் சொல்லி ஏமாத்தி செஞ்ச சாவித்திரி நல்லா வசமா மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு வீட்டை விட்டே வெளியில போயிட்டா. ஆனாலும் இந்த தமிழ்ச்செல்வி இந்த வீட்டோட மருமகளா வந்துட்டாலே தமிழ் செல்வியை பார்த்துக்கலாம், எல்லா சொத்தும் என் பையன் போஸுக்கு தான் வரப்போகுது. இந்த சாவித்திரி போட்ட திட்டத்தை விட பெரிய பெரிய திட்டம் போட்டு இந்த சேது தமிழ் செல்வியை வீட்டை விட்டே வெளியில அனுப்பி போஸுக்கு மட்டும்தான் இந்த எல்லா சொத்தும் கிடைக்க போகுதுன்னு ராஜாங்கமே சொல்கிறபடி நான் செய்ய தான் போகிறேன். அப் இப்போதைக்கு உள்ள பிரச்சனை சரியாயிருச்சு, நாம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு ஈஸ்வரி இந்த கல்யாணம் நின்னதால ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இங்கே ஒரு வழியா பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு மறுபடியும் சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்ததால அப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.